யோவான் 15:1-5 வரை இயேசு சொன்னது, நான் மெய்யான திராட்சைச் செடி, என் பிதா திராட்சைத் தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். ஆனால் இங்கே அறுத்து போடுகிறார் என்ற சொல்லுக்கு பயன்படுத்தப்பட்ட கிரேக்கச் சொல்லின் அர்த்தம் அறுத்து போடுவது என்பது அல்ல. அந்த சொல் ஐரோ என்பதாகும். இதன் முதன்மை அர்த்தம் உயர்த்துதல், மேலே எடுப்பது, நிமிர்த்து நிறுத்துவது என்பதாகும். திராட்சை தோட்டங்களில் ஒரு கிளை மண்ணில் விழுந்துவிட்டால் தோட்டக்காரன் அதை வெட்டிவிட மாட்டான். மாறாக அதை மெதுவாக உயர்த்தி தண்ணீரால் சுத்தம் செய்து சூரிய ஒளி வரும் இடத்தில் சாறு கட்டி மேல் கட்டி வைத்து மீண்டும் பலன் கொடுக்க செய்வான். அந்தபடியே நம் பரலோகத் தந்தையும் செய்கிறார். இயேசு தொடர்ந்து, நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள். யோவான் 15:3. இது தண்டனை பற்றிய வசனம் அல்ல, பிதாவின் குணாதிசயத்தை வெளிப்படுத்துகிற வசனம். அவர் உயர்த்தும், சுத்தம் செய்யும், மீட்கும் அன்பை காட்டுகிறது. நாம் பலவீனமாக இருக்கும் பொழுது, தீய பழக்கத்தோடு போராடும் பொழுது, வறண்டு காணப்படும் பொழுது, மன அழுத்தத்தால் இருக்கும் பொழுது, தேவன் நம்மை தூக்கி எறிவதில்லை. அவர் நம்மை உயர்த்துகிறார். சங்கீதம் 145:14 சொல்லப்படுவது போல, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கிவிடுகிறார். பிறகு இயேசு சொல்லுகிறாரு, நானே திராட்சைச் செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. யோவான் 15:4-5. பலன்கள் நம் முயற்சியில் பிறக்கவில்லை, இயேசுவில் தங்குவது மூலம் இயல்பாக வரும். நீங்கள் நிராகரிக்கப்படுபவர்கள் அல்ல. நீங்கள் வெட்டப்படுபவர்கள் அல்ல. நீங்கள் அன்பான கைகளால் உயர்த்தப்பட்டும் கிளைகள். அவருடைய வார்த்தையால் சுத்தம் செய்து பலன் கொடுக்க சரியான இடத்துல நிறுத்துவார். இன்னு தந்தை உங்களை வெட்ட விரும்பவில்லை. அவர் உங்களை உயர்த்தி, வலிமைப்படுத்தி, அதிக பலன் கொடுக்கிற பிள்ளையாய் மாற்ற விரும்புகிறார். ஆமேன்.